கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஒரு நாள் நான் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஆண்டவரே, நீங்கள் என்னை ஆசீர்வதிக்கிறதா இருந்தால் தயவுசெய்து வியாதியே இல்லாத ஒரு வாழ்க்கை எனக்கு கொடுங்களேன் அப்படின்னு நான் கேட்டேன். ஏன்னா எனக்கு நிறைய சில பிரச்சனைகள் இருந்தது, பேக் பெயின், அல்சர் அந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால, அதனால் கொஞ்சம் சிரமப்பட்டதுனால நான் ஆண்டவர்கிட்ட அப்படி கேட்டேன், இதெல்லாம் இல்லாத ஒரு வாழ்க்கையை கொடுங்களேன் அப்படின்னு சொல்லி. அப்போ ஆண்டவர் எனக்கு கொஞ்சம் கழித்து நான் பைபிளை வாசிக்கும்போது தெளிவாக என்னோட உணர்த்தின விஷயம் என்ன அப்படின்னா, ஏசாயா நாற்பத்தி மூன்று ரெண்டு, நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை, நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. இந்த வார்த்தை மூலமாக ஆண்டவர் எனக்கு ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுத்தார். பிரச்சனை இல்லாத வாழ்க்கை கண்டிப்பாக கிடையாது. பிரச்சனைகளை கடந்து போகும்போது நான் உன் கூட இருப்பேன். இது என்ன மிக அதிகமான அளவில் பலப்படுத்துச்சு, ஆறுதல் படுத்துச்சு. அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் பிரச்சனையே இல்லாத வாழ்க்கை கண்டிப்பாக கிடையாது. இந்த பூலோகத்தில் நாம் இருக்கிற வரைக்கும் நித்தியத்தில் தான் இது எல்லாத்துல இருந்தும் நமக்கு பரிபூரண விடுதலை. அதுக்காக தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையில் ரத்தம் சிந்தி பாவத்தின் எல்லா விளைவுகளிலிருந்தும் நம்மை மீட்டிருக்கிறார். ஆதாமும் ஏவாளும் பாவம் செஞ்சப்போ அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தண்டனை, சாவு, நித்திய அழிவு. ஆனால் தேவன் அவங்கள அப்படியே விட்டுறல, அவங்களோட பயணிச்சார். அந்த மீட்பின் பணி பணியில முழுக்க முழுக்க மனுக்குலத்துக்காக அவர் உடன்பட்டு மனுக்குலத்திற்கான மீட்பை ஏற்படுத்தினார். அவரை விசுவாசிக்கிற ஒவ்வொருவருக்கும் அதை அவர் கொடுக்கிறார். சீஷர்கள் துக்கத்தோடு இருந்தப்போ ஆண்டவர் அவர்களை பார்த்து சொல்றாரு, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள். பிரச்சனைகளை நம்ம கடந்து போகும்போது நம்மோடு இருக்கக்கூடிய ஒரு தேவன் உண்டுன்றதை மாத்திரம்தான் நம்ம விசுவாசிக்கிறோம். பிரச்சனைகளை கண்டு பயப்பட வேண்டியதும் பின்வாங்கி போக வேண்டிய அவசியமும் நமக்கு கிடையாது. தேவன் நம்மளோடு இருப்பார். தேவன் நம்மை அந்த பிரச்சனைகளில் நம்மளை காத்து நடத்துவார். அது வியாதியாக இருக்கலாம், வேற ஏதாவது பொருளாதார பிரச்சனையாக இருக்கலாம், ஆவிக்குரிய பிரச்சனைகளாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் தேவன் நம்மளை கைவிட போகிறது கிடையாது. அவர் நம்மளோடு பயணிக்கக்கூடிய தேவனாக இருக்கிறார். தேவன் நம்ம மேல வைத்த மிகப்பெரிய அன்பினால அவர் நம்மை விட்டு ஒருபோதும் விலகி போறது கிடையாது. பிரச்சனைகள் அவர் நம்மளோடு இருக்கிறார். இதை மாத்திரம்தான் நம்ம விசுவாசிக்கணும். மற்றதெல்லாம் ஆண்டவரை பார்த்துப்பார்.
ஆகவே உங்கள் சூழ்நிலைகள் எவ்வளவு பயங்கரமா இருந்தாலும், எதிர்மறையா இருந்தாலும், தேவன் உங்களோடு இருக்கிறார் என்ற விசுவாசத்தை மாத்திரம் நம்ம ஒருபோதும் விட்டுறவே கூடாது.
எவ்வளவு
அவர் நம்மளை ஒருபோதும் கைவிடுறார். அப்படிப்பட்ட நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு நம்ம இந்த உலக வாழ்க்கையை கடந்து செல்வோம். தேவன் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமென்.